இறை இயேசுவில் ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, பணமோ செல்வமோ வேண்டாம் என்று மறுப்பதல்ல உண்மையான ஆன்மீகம். மாறாக பணமே வாழ்க்கை என்று தன்னையே சிதைத்து கொள்ளாமல் இருப்பதே உண்மையான ஆன்மீகம். பணமோ செல்வமோ எனக்கு தேவையே இல்லை என்று சொல்வது அல்லது மறுப்பது ஆன்மீகம் அல்ல. மாறாக பணமே வாழ்க்கை என்று தன்னுடைய வாழ்வை சிதைத்து கொள்ளாமல் இருப்பதே உண்மையான ஆன்மீகம். யார் சொன்னது? நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த நிறைய நூல்களை எழுதிய திருவாளர் இறை அன்பு IAS அவர்கள். இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நிலை வாழ்விற்கு நாம் எடுக்கின்ற பாதைகள் அல்லது நாம் இதையெல்லாம் செய்தால் அல்லது இவற்றை வைத்து கொண்டு நான் நிலை வாழ்வை பெற முடியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் கடவுளுடைய பாதை, இறைமகன் இயேசு கிறிஸ்துனுடைய பாதை ஒரு மாறுபட்ட ஒரு பாதை. அதை பற்றி நாம் சிந்திப்போம். நாம் எடுக்கின்ற பாதைகள் அல்லது நாம் நினைத்து கொண்டிருப்பவை நம்மை உண்மையான நிலை வாழ்விற்கு அழைத்து செல்லாது என்பதற்கு ஒரு இரண்டு நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு தருகின்றேன். ஒன்று, 20ஆம் நூற்றாண்டின், அதாவது கடந்த நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் அமெரிக்காவினுடைய ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை ஒரு களப்பணியை செய்தது. அதனுடைய முடிவையும் அவர்கள் வெளியிட்டார்கள். உலகத்தில் இருக்கின்ற 50 பெரிய பணக்காரர்களுடைய செல்வந்தர்களுடைய பட்டியலை அவர்கள் வெளியிட்டார்கள். எல்லோருமே ஆச்சரியப்பட்டார்கள். அனைவரும் பெரிய வர்த்தகர்கள், நிறைய கோடிக்கணக்கான செல்வங்கள் அவர்களிடம் இருந்தன.
மக்கள் ஆச்சரியப்பட்டு முடித்து விட்டார்கள். பிறகு இந்த களப்பணி முடிந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு வேறு ஒரு பத்திரிகை மீண்டும் ஒரு களப்பணியை ஆரம்பித்தது. அது என்னவென்றால், இந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பத்திரிகை 50 உலக பணக்காரர்களுடைய பெயர்களை வெளியிட்டதல்லவா? அவர்கள் தற்பொழுது 25 ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று ஒரு சர்வே எடுத்தது. மக்களும் அந்த சர்வே முடிவை பார்த்து மீண்டும் ஆச்சரியப்பட்டார்கள். அது என்ன தெரியுமா? அந்த 50 பணக்காரர்களில் ஒரு சில பேர் பிச்சைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு சிலர் அனாதைகளாக மாறிவிட்டார்கள். ஒரு சிலர் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து விலாசம் இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு சில பேர் தற்கொலையும் செய்து கொண்டார்கள். 25 ஆண்டுகளுக்கு முன்பு செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்களுடைய நிலைதான் 25 ஆண்டுகளுக்கு பிறகு இது. ஆகவே இந்த களப்பணி, இந்த ஆய்வினுடைய முடிவு சொல்லுகின்ற செய்தி என்ன? பணமோ செல்வமோ நிரந்தரம் அல்ல. உண்மையான, நிலையான, நீடித்த மகிழ்ச்சியை இந்த நிரந்தரமற்ற பணமோ செல்வமோ நமக்கு தர முடியாது என்ற ஒரு உண்மையை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இரண்டாவது, வரலாற்றிலே நடந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி, அலெக்சாண்டர் the great, மகா அலெக்சாண்டர் உலகம் முழுவதையும் வென்று தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பிய ஒரு படைத்தளபதி. அதிலே அவன் தன்னுடைய முயற்சியிலே வெற்றியும் கண்டான். கடைசியாக அவன் நோய்வாய்ப்பட்டு சாகின்ற தருவாயில் தன்னுடைய படை தளபதிகளை அழைத்து இந்த தன்னுடைய 3 விருப்பங்களை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொண்டான் என்ற ஒரு செய்தி இருக்கின்றது அவனுடைய வரலாற்றிலே. படுத்த படுக்கையில் இருக்கின்றான், நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய தளபதிகளை அழைத்து தன்னுடைய 3 விருப்பங்கள், முதலாவது விருப்பமாக இதை சொல்லுகின்றான்: நான் இறந்த பிறகு என்னுடைய சவப்பெட்டியை எனக்கு மருத்துவம் செய்தார்கள் அல்லவா, அந்த மருத்துவர்கள் மட்டும்தான் சுமந்து செல்ல வேண்டும் என்னுடைய சவப்பெட்டியை என்று. அதற்கு அவன் காரணமும் சொன்னான். உலகத்திலே எந்த மருத்துவராலும் எல்லோரையும் குணப்படுத்த முடியாது. மரண பிடியிலிருந்து எந்த ஒரு மனிதனையும் உலக புகழ்பெற்ற மருத்துவர்களால் கூட முடியாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நான் இறந்த பிறகு என்னுடைய சவப்பெட்டியை எனக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் தான், டாக்டர்ஸ் தான் சுமந்து செல்ல வேண்டும் என்று தன்னுடைய முதல் ஆசையை சொன்னான். சரி, இரண்டாவது ஆசை என்ன? நான் உலகத்தை வென்று எத்தனையோ போர்களிலே வென்று நான் செல்வங்கள் சேர்த்து வைத்திருக்கின்றேன் அல்லவா என்னுடைய கருவூலத்திலே. அப்படி சேர்த்து வைத்த பொன்னையும் பொருளையும் வெள்ளியையும் என்னுடைய சவப்பெட்டி செல்லுகின்ற வழியிலே மக்கள் பார்ப்பதற்காக வைக்க வேண்டும் என்று தன்னுடைய இரண்டாவது விருப்பத்தை கூறினானாம். அதற்கு அவன் கூறிய காரணம், இவ்வளவு செல்வங்கள், இவ்வளவு பொருட்கள், இவ்வளவு பணம் இருந்தும் நான் இறந்த பிறகு இவையெல்லாம் என்னோடு கூட வருவது கிடையாது, இவை நிரந்தரம் அல்ல என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதையும் செய்யுங்கள் என்று கூறினான். மூன்றாவதாக அந்த அலெக்சாண்டர் தன்னுடைய விருப்பத்தை கூறினானாம். நான் இறந்த பிறகு என்னுடைய சவப்பெட்டிக்கு இரண்டு பக்கங்களையும் என்னுடைய கைகளை விரித்து வையுங்கள், அப்பொழுது மக்கள் புரிந்து கொள்வார்கள், இந்த உலகத்தை விட்டு செல்லுகின்ற பொழுது எந்த ஒரு செல்வத்தையும் எந்த ஒரு பொருளையும் நான் சேகரித்த எந்த ஒரு பொருளையும் என்னால் எடுத்துச் செல்ல முடியாது. இறப்பிற்கு பிறகு எந்த மனிதனும் இப்படிப்பட்ட செல்வங்களை எல்லாம் எடுத்துச் செல்ல முடியாது என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சவப்பெட்டிக்கு வெளியே என்னுடைய இரண்டு கைகளும் தெரியும்படியாக வைக்க வேண்டும் என்று கூறினானாம். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இந்த உலக செல்வம் நிலையற்றது, அது நம்முடைய நிலை வாழ்விற்கு வழிவகுக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய நற்செய்தியிலே மார்க்கு எழுதிய நற்செய்தி 10வது அதிகாரம் 17-லிருந்து 27 வரை பார்க்கின்றோம். மத்தேயு மார்க்கு நற்செய்தி.
நல்ல ஒரு பணக்காரன். இயேசு அவனை அன்பொழுக கூர்ந்து பார்த்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த பணக்காரன் இயேசுவிடம் வருகின்றான். அவன் ஒரு நல்ல, ஒரு சராசரி, நிச்சயம் ஒரு நல்ல யூதனாக இருந்திருக்க வேண்டும். அவனுடைய அந்த யூத மதம் சார்ந்த அனைத்து ஆச்சாரங்களையும் கட்டளைகளையும் அவன் நிச்சயம் கடைபிடித்திருக்க வேண்டும். நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்டோம். அவன் யாரையும் கொலை செய்யவில்லை, களவு செய்யவில்லை, பொய்ச்சான்று சொல்லவில்லை. இது போன்ற கெட்ட செயல்கள் எதிலுமே, தீய செயல்கள் எதிலுமே அவன் ஈடுபடவில்லை. இளம் வயது முதல் தன் தாய் தந்தையை போற்றி வாழ்ந்தவன், நல்ல பிள்ளையாக இருந்தவன். ஆனால் இதிலே அவனுக்கு திருப்தி இல்லை. ஏதோ ஒன்று இன்னும் குறைவுபடுகிறது என்று அவன் நினைக்கின்றான். ஆகவே தான் இயேசுவிடம் வந்தால் அந்த ஒன்று என்னவென்று தெரிந்து கொண்டு நிலை வாழ்விற்கு, முடிவில்லாத வாழ்விற்கு நான் என்னுடைய பாதையை அமைத்துக் கொள்ள முடியும் என்று அவன் கணித்திருந்தான். ஆனால் இயேசு எப்படிப்பட்ட ஒரு பதிலை கூறுவார் என்று அவன் கணிக்கவில்லை. இயேசு அவனை பார்த்து சொல்லுகின்றார், நல்லது, நீ எல்லா மதச் சடங்குகளையும் யூதனுக்கு உரிய அனைத்து கடமைகளையும் நீ நிறைவேற்றி வருகின்றாய். ஆனால் உனக்கு ஒன்று குறைவாக இருக்கின்றது. என்னது? போய் உன்னுடைய செல்வத்தை எல்லாம் நீ எது நிலையானது என்று நினைத்திருக்கின்றாயோ அந்த செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின் செல் என்று அவர் கூறுகின்றார். அவன் மன வருத்தத்தோடு சென்றான் என்று நாம் வாசிக்க கேட்டோம். அன்பார்ந்தவர்கள், உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து மோசேயை போன்ற ஒரு 10 கட்டளைகளை கொடுத்து இதில் 5ஐ நீ செய் அல்லது இன்னொரு 5ஐ நீ செய்யாதே என்று சொல்லி இருந்தால் அவன் மகிழ்ச்சியோடு சென்று இருப்பான். ஆனால் இயேசு அவனிடம் கேட்டது புதியதொரு பாதை. நீ உனக்கு உரியதை விற்று விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின் செல். உன்னை முழுமையாக எனக்கு கொடு, உன்னை முழுமையாக எனக்கு அர்ப்பணி. அதுதான் இயேசு காட்டுகின்ற புதிய பாதை. ஒன்று குறைவாக இருக்கின்றது, இன்னும் ஒன்று உனக்கு குறைவாக இருக்கின்றது. அதுதான் ரேடிக்கல் டிசைபிள்ஷிப். இயேசு நம்மிடமிருந்து விரும்புகின்ற சீடத்துவம். இனி நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோம். நாம் எதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், இவற்றையெல்லாம் செய்தால் எனக்கு நிலை வாழ்வு கிடைக்கும், எனக்கு முடிவில்லாத வாழ்வு எனக்கு நிச்சயம் உண்டு என்று நாம் நினைக்கின்றோம். எதையெல்லாம் செய்தால்? வருடத்திற்கு ஒரு திருவிழா, கிறிஸ்மஸ், நியூ இயர் திருப்பலி காண்பது, தவ காலத்திலே தவ உடைகள் அணிவது, ஈஸ்டர் பண்டிகையிலே பங்கெடுப்பது, மாலை அணிவது, சில திருவருட்சாதனங்களை பெறுவது, இவையெல்லாம் நான் செய்து வருகின்றேன், இவை எனக்கு போதும், இவை எனக்கு முடிவில்லாத வாழ்வை, நிலை வாழ்வை கொடுக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் நம்முடைய பாதை என்று நான் சொன்னேன். நாம் ஒரு பாதையிலே இவற்றையெல்லாம் நான் செய்தால் நான் ஒரு நல்ல கிறிஸ்தவன், நல்ல கிறிஸ்தவள், ஆகவே எனக்கு நிச்சயம் நிலை வாழ்வு உண்டு என்று நாம் நம்புகின்றோம். ஆனால் இயேசு இதையும் தாண்டி இன்னும் நீ மேலே செல் என்று நம்மை அழைக்கின்றார். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார்? மேலும் கொஞ்சம் அன்பு. இதையெல்லாம் செய்தது சரிதான், மேலும் கொஞ்சம் பகிர்வு, மேலும் கொஞ்சம் இரக்கம், மேலும் கொஞ்சம் மன்னிப்பு, இவற்றையெல்லாம் நீ செய். அதுதான் நான் காட்டுகின்ற ஒரு புதியதொரு பாதை என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, மத்தேயு எழுதிய நற்செய்தி 5வது அதிகாரம் 39 44 வரை உள்ள வசனங்களை வாசித்தால் தெரியும். உங்களுடைய வலது கன்னத்திலே ஒருவன் அறைந்தால் உனது அடுத்த கன்னத்தையும் காட்டு. இதுதான் இயேசு காட்டிய புதிய பாதை நிலை வாழ்விற்கு. உன்னுடைய அங்கியை ஒருவன் எடுத்துக்கொண்டால் உன்னுடைய மேலாடையும் கொடுப்பதற்கு தயாராக இரு. இயேசு காட்டிய புதிய பாதை. ஒருவர் உன்னை ஒரு கல் நடந்து வா என்று சொன்னால் அவரோடு 2 கல் தொலைவு நடந்து செல். இயேசு காட்டிய புதிய பாதை. உங்கள் பகைவர்களை அன்பு செய்யுங்கள். இயேசு காட்டிய புதிய பாதை. தீர்ப்பிடாதீர்கள். இயேசு காட்டிய புதிய பாதை. உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள். இதுதான் இயேசு காட்டிய புதிய பாதை. இந்த பாதையில் நாம் நடந்தால் நிச்சயம் நமக்கு நிலை வாழ்வு உண்டு. இதையெல்லாம் இயேசு சொன்னார். ஆகவே தான் இதெல்லாம் நமக்கு குறையாக இருக்கின்றது. இந்த ஒரு குறையை சொன்ன பொழுது அந்த பணக்காரன் வருத்தத்தோடு சென்று விட்டான். நாம் எப்படி சொல்லப் போகின்றோம்? நம்மிடம் ஒன்று குறையாக இருக்கின்றது, அதுதான் இது இயேசுவினுடைய சீடத்துவம், இயேசுவினுடைய புதிய பாதை. அது நமக்கு குறையாக இருக்கின்றது. அந்த குறையை நாம் நிவர்த்தி செய்வோம். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. சரி, இப்படிப்பட்ட ஒரு புதிய பாதையை நாம் பின்பற்ற முடியுமா? நம்மால் முடியுமா? முடியும். நற்செய்தியிலே புனித மத்தேயு வாழ்ந்து காண்பித்தார். சுங்கத்துறையில் இருந்தார், நல்ல பேரும் புகழோடும் இருந்தார், பணம் வருகின்ற ஒரு இடத்திலே இருந்தார். அவர் இயேசு அழைத்த போது அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்.
நற்செய்தியிலே சக்கேயு பணக்காரன், இயேசு அழைத்தவுடன், இயேசு அவனை அண்ணாந்து பார்த்தவுடன் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவிற்காக எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் என்று கூறினான். இயேசு காட்டிய புதிய பாதையிலே அவன் நடந்தான். பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறார்: கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள உலக செல்வங்கள் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய படித்தவர்! இயேசுவிற்காக அனைத்தையும் துறந்து மற்ற அனைத்து செல்வங்களையும் குப்பை என கருதி இயேசுவை பின்பற்றினார். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தனது வாழ்வை இழந்து விட்டால் அதனால் என்ன பயன்? அது மட்டுமல்ல, புனிதர்கள், புனித பிரான்சிஸ் அசிசியார் எவ்வளவு பெரிய செல்வந்தர், எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இயேசுவை பின்பற்றினார். புனித அந்தோணியார், புனித பிரான்சிஸ் சேவியர், நிறைய பேரை நாம் உதாரணமாக சொல்லலாம். நம்மால் முடியும், முடியாத எந்த ஒன்றையும் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. அவர் காட்டிய புதிய பாதையிலே நாம் செல்ல முடியும். ஒரே ஒரு இறை வார்த்தையை சொல்லி முடிக்கின்றேன். திமோத்தேக்கு எழுதிய முதல் திருமுகம் 6வது அதிகாரம் 10வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது: பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். என்ன? பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள்? அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தில் நின்று விலகி பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்ளுகிறார்கள். எவ்வளவு அருமையான இறைவசனம் பாருங்கள். பொருள் ஆசை, செல்வத்தால் இதை வைத்துக்கொண்டு செல்வத்தையும் பணத்தையும் பேரையும் புகழையும் வைத்துக்கொண்டு நான் எதையும் சாதிக்க முடியும், எது நிலை வாழ்வையும் என்னால் அடைய முடியும் என்று நினைக்கின்றவர்களுக்கு இந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று விலகி பல வேதனைகளை, பல துன்பங்களை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்ளுகிறார்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்கள், நமக்கு அது வேண்டாம். இறைமகன் இயேசு கிறிஸ்து காட்டிய புதிய பாதை இருக்கின்றது. அந்த பாதையிலே நடந்தவர் தான் நம்முடைய அன்னை மரியாள். அப்படிப்பட்ட அந்த அன்னை மரியாளுடைய ஆலயத்தில் இருக்கின்ற நீங்களும் நானும் அவருடைய அன்பு மகன் இயேசு கிறிஸ்து காட்டிய அந்த புதிய பாதையிலே செல்வோம். நிலை வாழ்வை நமதாக்கிக் கொள்வோம். அதற்காக தொடர்ந்து வரங்கள் வேண்டுவோம். ஆமென்.